வணக்கங்க, welcome to JP Real Estate. புதிய வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில். இது பார்க்குறதுக்கு முன்னால் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீட்டுக்கு உண்டான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்களே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு இவங்களை தொடர்பு பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீட்டை பார்க்கலாம். வணக்கங்க.
வணக்கம் சார்.
அண்ணா, உங்கள் பேருங்க?
சார் வணக்கம் சார். என்னோடய பேர் வந்து கௌதம். நான் இது கோவை மாவட்டம் சரவணம்பட்டி கீரணத்தம் புதுப்பாளையத்தில் வந்து இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட நேம் வந்து ஸ்ரீ கிருபா. சைட்டில் பார்த்தீங்கன்னா நான் புதிய வீடுகளை வந்து விற்பனைக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெடி டு ஆக்குப்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடு பண்ணியிருக்கோம். அந்த வீடோட அளவு நீளம் பார்த்தீங்கன்னா 32.5க்கு 50, அதாவது 3.5 சென்ட்டில் வந்து 1906 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வந்து பண்ணியிருக்கோம். 3 BHK luxurious house. இதை வாங்க நம்ம போய் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் நிற்கிறேங்க. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் கேட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 அடி. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரீ டைப்பில் லேசர் கட்டு கிரில்ல வந்து நம்ம வந்து ஃபென்சிங் கொடுத்துருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா car parking area. Car parking area பார்த்தீங்கன்னா 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேசஸ் நல்லா கொடுத்துருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து என்னென்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்னா, மாடுலர் கிச்சனில் உங்களுக்கு வந்து சிங்க் வந்து மெயின் என்ட்ரன்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கு 1.75 சைஸில் கொடுத்துருக்கோம். சேரா பிராண்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்வார் ஃபிட்டிங்கில் வந்து அதுக்குண்டான பைப்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான 1 2 1.75க்கு 2 சைஸில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து லேயிங் ரூஃப் லெவல் வரைக்குமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெசல்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரேஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் பிளான்ட்டை வைக்கிறதுக்கு வந்து உண்டான ஸ்பேஸ், ஸ்டோரேஜ் ஸ்பேஸுங்க. இது வந்து உங்களுக்கு பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான ஏரியா. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான ஏரியாஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே நீட்டாக வந்து கிளாஸி லுக்லேயும் பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோரேஜ் பிளேஸ்க்கு வந்து ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் தான் உங்களுக்கு பண்ணியிருக்கோம். கபோர்டு ஒர்க் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் லுக்கில் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இது dining area sir. Dining area வந்து வாஷ் பேஷன் ஏரியா கொடுத்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து யாஸ்கோ பிராண்ட், அதாவது ஜாக்வார் பிராண்டில் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பர் கேர்வி லைனில் வந்து நம்ம ஒரு வாஷ் பேஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் ஸ்பேஸ்லேருந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் ஏரியாவுக்கு நம்ம வந்து நுழையிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆன்டி மெமரி டோர்ஸு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க்கில் வந்து நீட்டான ஒரு ஹேண்ட்லிங் நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இதோட ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் சார். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் ஏரியா, கிளாஸிங், டோட்டலாக ஃபால் சீலிங் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் வந்து டோட்டலாக நம்ம கொடுத்துருக்கோம். திங்ஸ் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடன் இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து ஃபிட் பண்ணி நீட்டான ஒரு 7 ஃபீட்டில் வந்து நீட்டாக ஒரு இதில் கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் ஏரியா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு 3க்கு 3 ஒரு விண்டோ பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு வென்டிலேஷன் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நீட்டாக கொடுத்துருக்கோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4க்கு 4லையும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து bathroom area, attached bathroom. Attached bathroom பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து டோர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட சைஸ் வந்து 5க்கு 5 சைஸ்லங்க. இது பார்த்தீங்கன்னா யாஸ்கோ பிராண்டில் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு கிளாஸு வாஷ் பேஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஜாகுவார் ஃபிட்டிங் தான் உங்களுக்கு. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4x2 சைஸில் வந்து வால் டைல்ஸும் 2x2ல் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் இருந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஹாலில் இருந்து பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு உடன் பேட்டர்னில் டீ குட்டில் வந்து ஹேண்ட் கிரில் கொடுத்துருக்கோம். 8 mm திக் கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபினிஷிங்காக நம்ம நீட்டாக கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட் ஃபினிஷிங்காக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சார் இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா மெயின் 2 பெட்ரூம் இருக்கும். 2 பெட்ரூம் வந்து வாங்க பார்க்கலாம். சார் இது ஃபஸ்ட் ஃப்ளோரோட மாஸ்டர் பெட்ரூம் சார். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் மெம்பரன் டோர் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங், அழகான ஒரு ஃபால் சீலிங்ஸு, ஃபேன் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவும் attach bathroom sir. Attach bathroom same கீழே பார்த்தீங்கன்னா அதே சைஸ் தான். நம்ம 5க்கு 5 சைஸில் பார்த்தீங்கன்னா ரூம் சைஸ் வருதுங்க, பாத்ரூம் சைஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா யாஸ்கோ பிராண்ட், ஜாகுவார் பிராண்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ், பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ் தான். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் அடுத்த பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துடலாம். இது வந்து கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. அதே பேட்டர்ன் டோர்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் வந்து ரூம் சைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் ஏரியா தனியாகவும், பாத்ரூம் பார்த்தீங்கன்னா சேம் 5க்கு 5 சைஸ்லேயும் கொடுத்துருக்கோம். இதுலேயும் ஒரு அழகான ஃபால் சீலிங்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் நின்றுருக்கோம். மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம IT park நியரஸ்ட்டாகவே நமக்கு தெரியுது. நம்ம இதுலேருந்தே தெரியுது 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங் ஏரியா போர்ட்டிகோ ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜலமூலையில் வந்து 7000 லிட்டர் கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சம்ப் கொடுத்துருக்கோம். அது போக போரும் உங்களுக்கு பண்ணியிருக்கோம். 3 ஃபேஸ் லைன் வந்து கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோங்க. சார் நம்ம வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா செட்பேக் ஏரியா நம்ம கொடுத்துருக்கோங்க. வீட்டை சுற்றியுமே நடந்து வந்துக்கலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துவைக்கிற கல், அது போக பார்த்தீங்கன்னா துணி காய போடுறதுக்கு மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இந்த ஏரியாவில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சார் வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம இபி லைன் வந்து வாயு மூலையில் தான் கொடுத்துருக்கோம். 3 ஃபேஸ் லைனும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டி டேங்க் சம்பும் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படியே அதுலேருந்து அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஏரியா பேஸில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா செட்பேக் ஏரியா தான். அவுட்டர் டாய்லெட்டும் இதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ வீடு சுற்றி பார்த்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு வந்து கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. நம்ம சைட்டில் வந்து IT park, Cognizant IT park வந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்குது. நம்ம வீட்டை சுற்றி, நம்ம சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. நம்ம சைட்லேருந்து காலேஜு, ஸ்கூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்ரீகிருபா சைட்டில் வீடோ இடமோ தேவைப்படுறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்குங்க. தேவைப்படுறவங்க வந்து